ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உயிரில் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் குணங்களுக்கும் குருவாக இருக்கின்றது என்பதனை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக காலையிலிருந்து இரவு வரையிலும் எதை பார்க்கின்றோமோ, எதை கேட்கின்றோமோ, எதை நுகர்கின்றோமோ இவை அனைத்தையும் ஓ என்று பிரணவமாக்கி இம் என்று நம் உடலாக்கின்றது. பிரணவம் என்றால் நாம் நுகரும் உணர்வுகளை ஒரு இயக்க அணுவாக மாற்றும் சக்தி பெறுகின்றது தான் பிரணவம். நாம் எந்த உணர்வை நுகர்கின்றோமோ அந்த உணர்வின் உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றது. நம்மை இயக்குகின்ற உணர்வே அது அணுவாகி ஜீவ அணுவாக மாறுகின்றது. ஜீவ அணுவின் தன்மை அடைந்த பின் அந்த உணர்வின் அணுவின் மலம் உடலாகின்றது. தான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணிய உணர்வுகள் எதுவோ இவை அனைத்தும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது, நமது உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. காலையிலிருந்து நாம் இரவு வரையிலும் நாம் எந்த தொழிலின் தன்மையை செயல்படுத்துகின்றோமோ, நாம் இந்த தொழிலை செயல்படுத்த வேண்டும் என்று நுகர்ந்தால் நம் உயிரிலே பட்டு அந்த உணர்வு உணர்ச்சிகளாக மாறி அந்த உணர்ச்சிகள் நம் செயலுக்கு செயலாக்கச் செய்கின்றது. என்ன இப்போ நான் ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன் வைத்துக்கொள்ளும். அந்த எண்ணத்தின் உணர்வை நாம் உயிரிலே பட்ட பின் இந்த உணர்ச்சி என் உடல் முழுதும் இயக்கப்பட்டு எதை செய்ய வேண்டும் என்று எண்ணினானோ அந்த உணர்வின் இயக்கமாக இந்த உடலை இயக்குகின்றது. சொல்லாகவும் இருக்கின்றது, செயலும் அதேதான் செயல்படுத்துகின்றது. ஆகவே இதை நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் நுகர்ந்த உணர்வு உயிரிப்பட்ட பின் சப்தம் வருகின்றது. அதனால்தான் விஷ்ணு கையில் சக்கரமும் சங்கும் சக்கரம் இருக்கின்றது. சப்தம் நாம் நுகர்வதை உயிரிப்பட்ட பின் சப்தம் வருகின்றது. அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றதான் சங்கு சக்கரதாரிகின்றது. இப்படி நாம் நுகரும் உணர்வுகளை ஒவ்வொரு காரணத்திற்காக அதற்கு காரண பேர் வைத்து அழைக்கின்றனர். இப்ப நாம் வீடு என்றிருந்தால் வாசப்படி, ஜன்னல் என்று வைக்கின்றோம், இது சமையலறை என்று சொல்கின்றோம். இதே போலதான் நம் உடல் உறுப்புகளும் உணர்வின் நினைவுகளும் நாம் எதுவோ அதை செயல்படுத்துகின்றோம். ஒரு எந்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் அதன் அதன் உறுப்புகளுக்கு காரண பேர் வைக்கின்றன. இதே போல்தான் நம் உயிரின் இயக்கமும் உடலின் இயக்கமும் உணர்ச்சிகளின் செயலும் அதனுடைய காரண பேர் வைத்து நாம் அறிந்து எளிதில் நாம் செயல்பட நமக்கு தெளிவாக்குகின்றனர் ஞானியர்கள். ஆகவே நமது வாழ்க்கையில் இப்ப தொழில் செய்யப்படும் போது இன்ன வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணிய பின் இந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக படர்கின்றது. அந்த உணர்ச்சியின் வழிபட்டு நாம் அதை செயல்படுத்துகின்றோம். இப்ப நாம அதை செயல்படுத்தினாலும் இப்ப நாம ஒரு நல்ல பயிரினங்களை நடுகின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் வித்துகளை போட்ட பின் நீரை தடித்து வைத்திருக்கின்றோம். எதிர்பாராத அந்த வாய்க்காலில் வரக்கூடிய தண்ணி அதிகமாகி நாம் இட்ட வித்தினை அரித்து கொண்டு போனால் நாம் என்ன நினைப்போம்? நல்லதுதான் செய்கிறோம், நல்லது செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் தண்ணி அடைத்து வைத்து நம்ம வித்தை ஊண்டுகின்றோம். ஆனால் தண்ணி அதிகமாக வந்து வீண்டிய ஊன்றிய வித்தை நகர்த்தி கொண்டால் என்ன செய்கிறோம்? இத்தனை சிரமப்பட்டனே, ஏன்னா இந்த கண்ணில் பார்த்த பின் இந்த வித்தை அரித்து கொண்டு செல்வதை கண் கொண்டு பார்த்த பின் இந்த அதனுடைய சேதங்களை இந்த கண் கவர்ந்து உயிரை மோதச் செய்து, அப்ப மோதப்படும் போது சேதமடைந்து விட்டதே என்று வேதனையை உருவாக்குது. யார் உருவாக்குறது? இது பாழாகிவிட்டது, இந்த வரையை வித்து நம்ம இது பூரா அரித்து கொண்டு போய்விட்டது, இனி அடுத்தாப்படி என்ன செய்வது, அந்த இடம் காலியா இருக்கு என்ற நிலையில் அரித்து கொண்டு போய்விட்டது என்று விட்டு விடுகின்றோமா? அப்போ விட்டாலும் கூட நாம் அந்த வேதனை என்ற உணர்வுகள் தான் நம் உயிரில் படுது. அப்ப அந்த உணர்ச்சிகளை என்ன செய்யுது? இவ்வளவு விரயம் ஆகிவிட்டதே என்ற இந்த வேதனை உணர்ச்சிகள் நமக்குள் வந்து இந்த விஷம் என்ற தன்மைகள் நம்ம ரத்தத்தில் கலக்கின்றோம். அந்த இரத்தத்தில் கலந்த உடனே இப்படி ஆய்விட்டது என்று சோர்வை எண்ணினால் மறுபடியும் அந்த இடத்தை ரெப்ப மறுபடியும் வித்தை ஊன்றுவோம் என்றால் இல்லை. அப்ப நாம் எதை செய்கின்றோம்? மன உறுதி கொண்ட பின் அந்த நீர் வருவதை கொஞ்சம் கரையை உயர்த்தி நீர் இந்த பக்கம் வராதபடி பாதுகாக்க செய்கின்றோம். இப்ப நாம் நமது வாழ்க்கையில் இது அரித்து கொண்டு போனாலும் நாம் சுவாசித்த உணர்வு உயிரிலை பற்றி என்ன செய்கின்றது? அந்த உணர்ச்சி தூண்டுகின்றது. உணர்ச்சி தூண்ட செய்வது யாரு? அங்க தண்ணி வந்து அடித்து போயிடுச்சு வித்தை. அது நம்ம கண் கருவழி என்ன செய்து அந்த இடத்தை குறித்து பதிவாக்குகின்றது. ஆனால் கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் என்ன செய்து இந்த வித்தை தண்ணி அரித்து கொண்டு போகுதுன்னு இந்த உணர்ச்சி ஊட்டுகின்றது உயிரில்லை. அந்த உணர்ச்சிகள் ஊட்டிய பின் அதனுடைய சேதமாகிவிட்டது என்று நமக்குள் சேர்த்த பின் நாம் உழைத்த உழைப்பு இப்படி ஆகிவிட்டது என்று வெறுப்படை, அதாவது வேதனைப்படுகின்றது. வேதனை என்பாலே என்றாலே அது விஷம். நமது வாழ்க்கை இப்படி செய்தாலும் நாம் ஊன்ற வேண்டும் என்ற உணர்ச்சி ஊட்டி இந்த உணர்வு உயிரிலே படப்படும் போது அந்த உணர்ச்சிகள் அதை ஊன்ற வைக்க வேண்டும் என்று உணர்ச்சியின் செயலாகின்றது.
எது ஊன்ற வேண்டும் என்று உயிரை எண்ணும் போது கண் குள் அது உற்று பார்த்து இந்த இடங்கள் நல்லது, இந்த இடத்தில் நாம் ஊன்றினால் நல்லா இருக்கும் என்று இதே கண்கள் நாம் எண்ணி உணர்ச்சிகளை இடத்தை தேர்ந்து கொடுக்கிறது யாரு? கண்கள் தான். ஆனால் அதே சமயத்துல இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த உணர்வின் தன்மை வழிபடும் போது நாம் என்ன செய்யுது கண்? அப்ப அந்த உணர்வுகள் தக்க அந்த உணர்ச்சிகள் நம்ம இயக்கி இங்கே நல்ல வித்துகளை ஊன்ற வேண்டும், கல் இருந்தால் எடுத்து போட சொல்லு. அப்ப அந்த கல் இருக்க உணர்த்தது யாரு? கருவழி ருக்மணி பதிவாக்கி அதிலிருந்து வரக்கூடிய கல் காந்த புலன் அறிவு அது உணர்த்து உயிரிலே பட்ட பின் இது கல், இது நகர்த்தினால்தான் நல்லா இருக்கும் என்று உணர்வுகளை ஊட்டுகின்றது. இப்ப நம்மளுக்கு உதவி செய்யறது யாரு? கண்கள் தான். அப்ப அந்த கண்கள் நம்மளுக்கு உதவி செய்து தீமைகளை நீக்கிறோம். ஆக நாம நீக்கிட்டு போட்டோம்னு நல்ல பயிர் வரும் சந்தோஷப்படுறோம். ஆனா அந்த பக்கம் தண்ணி போய் கொண்டு இருப்பதை இதுக்குத்தான் பாய்ச்சுறோம். ஆனால் தண்ணி பாய் பாய்ச்சினாலும் கூட தண்ணி தன்மை அதிகமாக வரப்படும் போது இதில் பூமியில் பறித்து வச்சு அந்த பயிரை அந்த வித்தினை தள்ளி கொண்டு போகுது. அப்போ நம்ம மனசு என்ன ஆகுது? அப்போ இது தள்ளி கொண்டு போய்விட்டதே என்று நாம் சிரமப்பட்டோம், இது ஊந்தினோம் அப்படின்னு அந்த இடத்துல வேதனை வருது. இப்போ வேதனைப்படுறோம் இல்லை? அப்போ அந்த வேதனை உணர்வு நாம் சுவாசித்த உடனே என்ன செய்யுது? நம் ரத்தத்தில் கலக்குது. அப்போ ரத்தத்தில் கலந்த உடனே என்ன செய்யுது? நம் உடல் உள்ள உறுப்புகளில் அந்த அணு சாப்பாடாக போகுது. இந்த வேதனை என்ற உணர்வு வரப்படும் போது என்ன செய்யுது? அந்த அணுக்கள் மய அது மயக்கப்படுது. ஆமாம், என்ன வலு குண்டு. அப்போ குண்டு என்றால் மீண்டும் நாம் என்ன செய்கிறோம்? இதை எப்படியும் சீர்படுத்த வேண்டும் என்று வலுவை கூட்டினால் அந்த தண்ணி எங்கே இந்த மடை தண்ணி திறந்து வருதோ அந்த இடத்துல மண்ணை போட்டு மூடச் சொல்லுது. அந்த மூடிவிட்டு மறுபடியும் பலவீனமாக இருந்தால் வந்துவிடும். ஆக அந்த கடையை சீராக அமைத்து தண்ணி நீராக வந்தால் இன்னொரு பாதையில் திசை திருப்பி விட்டால் இது மீண்டும் உடைக்காது. அப்ப இதெல்லாம் தெரியப்படுத்துறது யாரு? நம்ம கண்கள். இதை இயக்கி காட்டுறது யாரு? நமது உயிர். ஆனா அந்த இயக்கி காட்டுறது உயிர் என்ன செய்யுது? உணர்வின் தன்மையாகுது. அப்ப நாம் என்ன செய்யுது? நாம் எதை நுகர்கின்றோமோ இந்த உடலான அரங்கத்தில் உயிரிழப்பட்டவன நாதம் அரங்கநாதன். அப்ப அந்த தண்ணி வருது என்று இந்த உணர்ச்சியை நம்ம செயல்படுத்துறது யாரு? இந்தந்த வேலை செய்யணும். இந்த உணர்ச்சிகள் தான் நம்மை ஆளுது ஆண்டாள். ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம எப்படி செய்யுது என்று உடல் உறுப்புகளும் உணர்ந்த உணர்வுகளும் நாம் என்ன செய்கின்றோம் என்ற நிலை இந்த உடலை அரங்கம் என்றும், நாம் நுகர்வு உணர்வு உயிரிழப்பட்ட நாதம் என்றும், அந்த உணர்ச்சிகள் நாம் எதில் இந்த கைகளை அங்கங்களை எப்படி இயக்குகிறது என்றும், அதே உணர்வின் தன்மை உழைத்து விட்டால் அடுத்தவரிடம் இந்த மடை திறந்து விட்டதப்பா அது மூடு என்று சொல்லப்படும். இந்த உணர்வு அவர் கேட்ட பின் அதை ஆட்டு அதை செயல்படுத்த செய்யுது. எவ்வளவு அழகா கொடுத்துருக்குறாங்க.
நம் உயிரின் இயக்கமும் நாம் நுகரும் எண்ணமும் அந்த நுகர்ந்த உணர்வின் உணர்ச்சிகள் நம்மை எப்படி இயக்குகிறது என்று தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். இப்ப என்ன செய்யணும், ஆண்டாள் கோயிலுக்கு போன உடனே அங்கு அர்ச்சனை செய்து அபிஷேகத்தை செய்துவிட்டு தன்னுடைய குறைகளை சொல்லிதான் போறோம். இது ஆண்டாள் கோயிலில் போய் நான் இந்த பிள்ளைய படிக்க வச்சேன், படிப்பெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அதை எண்ணி வேதனைப்படும் போது நினைச்சு அதுதான் நம்மை ஆளுது. இந்த வேதனைப்படுறவன் ஏன்டா இப்படி படிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்ன என்ன ஆகுது? அவன் கேட்ட உடனே இதே வெறுப்பின் உணர்வு அங்கே ஆளுது. அவன் படிக்க போகும்போது அவன் சிந்தனை வருதான், அவனுக்கு சிந்தனை வருதான்னு பாருங்க. அப்ப தாய் மேல இருக்கக்கூடிய வெறுப்பா இருக்க போகும்போது இதுல காரத்தை கொஞ்சம் அதிகமா போட்டு இனிப்பை போட்டால் என்ன செய்யும்? காரம் முன்னணியில் தான் இருக்கும். அந்த கோபத்தின் வெறுப்பின் தன்மை இருக்க போகும்போது ரெண்டாவது இப்படி செய்தா அப்படின்னு சொன்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த கார காரத்தின் உணர்வே முன்னணி இருக்கும், சொல்றதை கேட்க மாட்டான். அப்போ இங்கே எடுத்துக்கொண்ட உணர்வு இங்கே தனக்குள் அதை ஆளவும் செய்து ஆண்டாள் அந்த சக்தி. இந்த உணர்வின் தன்மை அவனை சொல்லப்படும் போது அவனையும் ஆளுகின்றது ஆண்டாள் என்று. அப்போ அதை ஆளும்போது அந்த உணர்வின் தன்மை அவன் செயல்படும் போது எப்படி இருக்கும்? மீண்டும் அவன் மேல் கோபம் வரும். கோபத்தின் தன்மை நாம் அதிகமாக நேசித்தால் அது நமக்குள் அணுவாக உருவாகி விடுகின்றது. குளவி எப்படி புழுவை கொட்டிய பின் மீண்டும் மீண்டும் அந்த குளவி கூட்டு மேல் வந்து இரைச்சல் கொடுத்த பின் இதை நினைவான பின் கொட்டி விஷத்தின் தன்மை இது கலந்து புழு குளவியாக மாறும். இதே போலதான் அந்த கோபத்தின் தன்மை நாம் ரத்தத்தில் கலந்த பின் அந்த கோபமும் வேதனையும் விஷமும் இது கலந்த பின் நம் உடல் உள்ள அணுக்கள் இந்த ரத்தத்தை வந்து சாப்பிட்டுச்சுன்னா என்ன செய்யும்? இது அதிகமான பின் அதன் நல்ல உணர்வுகளையும் நல்லதை சாப்பிடும் நிலையும் பாழாகி விடுகின்றது. அப்ப இது அந்த நல்ல உணர்வு இதோட கலந்த உடனே என்ன செய்யும்? இதன் உணர்ச்சியே மாறுகின்றது. அப்ப இதன் உணர்ச்சிக்கு மாறப்படும் போது நல்ல அணுக்கள் அந்த மலத்தை இப்ப நம்ம நுரையீரலோ கல்லீரலோ வேற எந்த பொருள் இருந்தாலும் அதனுடைய மலம்தான் நம்ம உறுப்புகளாகும். தேனி எப்படி கூடுகளை கட்டுகின்றதோ, குளவி எப்படி கூடுகளை மண்ணை வைத்து கட்டுகின்றதோ, அதனதன் நிறைக்கு அதனதன் உணர்வு இது மண்ணை பகிர்ந்து கெட்டது. தேனி தன்னுடைய குட்டிகளுக்கு தன் உணர்வும் ஒவ்வொரு செடியிலும் பூவில் உள்ள அந்த அற ஒரு விதமான பசையை எடுத்து அது கூடு கட்டுகின்றது. அது கூடு கட்டி அந்தந்த கூட்டில் அந்த தேனை அந்த முட்டைகளை இடுகின்றது. அப்ப முட்டைகளை இட்டு தேனை அது மேல் கொட்டும் போது அதன் வழிகொண்டு அந்த உயிரினங்கள் அது இது எப்படி எனதோ அதே மாதிரி இனமாகின்றது. அதை இனமாகி பெருகிய பின் என்ன செய்யுது?
அந்த தேனீக்கள் பெரிதான பின் இது இட்ட தேனையெல்லாம் எடுத்து குடிக்கின்றது. வெளிவந்த பின் இந்த தாய் என்ன செய்ததோ அதைத்தான் அது செய்கின்றது. ஏனென்றால் இயற்கையின் மீறி தேன் குஞ்சு அந்த தேனீயை பெருத்து விட்டால் அந்த காலத்தில் எடுத்தோம்னா இருக்காது. பௌர்ணமி காலத்தில் தேனீ இருப்பது கடினம். அமாவாசை காலங்களில் என்ன தேனியை எடுத்துக்கொள்ளலாம், தேனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சில காலங்களில் அந்த குஞ்சுகள் இடும்போதும் முட்டைகள் இடும்போதும் பருவமாகும் போது இந்த நிலையாகும். இதெல்லாம் இயற்கையின் நீர். இதே போலதான் நாம் நுகரும் உணர்வுகள் அணுக்களானால் நம் உறுப்புகள் பலவிதமாகின்றது. இப்ப நம்ம உடலின் உறுப்புகள் எப்படி ஆகின்றதோ இதே போலதான் ரெண்டாயிரம் சூரிய குடும்பமும் அதனதன் உமிழ்த்துகின்றது. ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கும் முகப்பில் நட்சத்திரங்கள் உண்டு. அந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு விதமான உணர்வுகளை கவர்கின்றது. நமது பூமியில் எப்படி ஒரு மரம் விளைந்தால் அந்த மரத்தில் விளைந்த வித்தினை ஊண்டினால் இந்த மரத்தின் சத்து காற்றில் இருந்தால் அந்த நிலத்தின் ஈர்ப்பின் துணை கொண்டு அந்த உணர்வை நுகர்ந்து அந்தந்த மரம் விளைகின்றது, அதன் அதன் இனத்தை உருவாக்குகின்றது. ஆகவே நாம் மரங்கள் பலவானாலும் செடிகள் பலவானாலும் இதே போன்றுதான். அந்த செடி கொடியில் பலவானாலும் அதன் உணர்வுகள் கலக்கப்பட்டு அளவுகோலை நாம் அழகும் போது மருந்தாகவும் பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் அந்த உள்ள கீரைகளை எடுத்து இதற்கு சுவைகளை ஊற்ற பலவிதமான பொருளை சேர்த்து சுவையாக மாற்றுகின்றோம். இது மனிதனின் செயல்கள். ஆனால் இதை போன்று இயற்கை நாம் நுகரும் உணர்வுகளை இது பருவமாக்க வேண்டும், சுவையாக்க வேண்டும் என்ற உணர்வை எடுத்தோம்னா அளவு தெரிந்து அது செயல்படும் பக்குவம் வருகின்றது. இதே போலதான் இன்று நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அதனதன் உணர்வுக்கு அது கவர்ந்து ஆக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு கலரும் கொண்டது. ஒவ்வொரு உணர்வுகளும் மிக கடினமாகவும் கடினமற்றதாகவும் ஆண்பாலாகவும் பெண்பாலாகவும் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரம் உணர்வுகள் இரண்டரை கலந்தால் ஆக இந்த கவர்ந்து ஒன்றை வளர்க்கும் ஆண்பாலாக உருவாக்குகின்றது. எது ரே கார்த்திகை நட்சத்திரம் அதிகமாக இருந்தால் ரேவதி நட்சத்திர உணர்வு சிறிதாக இருந்தால் ஆண்பாலாக உருவாக்குகின்றது. அதே சமயத்தில் ரேவதி நட்சத்திரம் அதிகமாகி கார்த்திகை நட்சத்திரத்தின் சுருங்கி இருந்தால் பெண்பாலாக உருவாக்குகின்றது. இதே போலதான் தாவர இனங்களில் கல் மண் எல்லாமே இப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிற மண்டலங்களிலிருந்து கவர்ந்து அதன் அதன் சக்தியை கவர்ந்தாலும் அந்த தோள்களை சூரியன் கவர்ந்து அந்த கவர்ந்து வர்ற பாதையில் ஒன்றோடொன்று மோதினால் மின்னலாகின்றது. மின்னின் ஒளியிலே என்ன செய்கின்றது? வெள்ளிக்கோள் இதை உணவாக எடுத்து பழகியது. வெகு தூரத்தில் இருந்தாலும் அந்த ஒளிக்கற்றைகளை அதை எடுத்துக்கொள்கின்றது வெள்ளிக்கோள்.
அதே சமயத்தில் கேது விஷத்தின் தன்மை அதை பகிர்ந்து கொள்ளுகின்றது, விஷத்தை பிரித்துக் கொள்ளுகின்றது. ஏனென்றால் இந்த நட்சத்திரங்களில் விஷத்தின் தன்மை அதிகம். இதை கவர்ந்து கொண்ட பின் விஷத்தின் தன்மை கவர்ந்து கொள்கின்றது. ஆக இது ரெண்டு நட்சத்திரம் மோதலில் இணைந்து ஒரு கருகிய உணர்வு வருவதை ராகுக்கோள் எடுத்துக் கொள்ளுகின்றது. இந்த கருகும் நேரத்தில் வரும் சப்தத்தை கேது இது வந்து செவ்வாய்கோள் எடுத்துக் கொள்ளுகின்றது. ஆனால் நிச்சய ஆவின் தன்மை எதிலும் சிக்காது பறந்து ஓடுகின்றது. அந்த பறந்து ஓடும் எடையற்ற உணர்வினை சனிக்கோள் கவர்ந்து அதை உரப்பணியாக மாற்றி மீண்டும் அதனுடைய துகள்கள் வெளிவரப்படும் போது சூரியன் கவர்ந்தால் அந்த நீர் சத்துள்ள நிலைகளை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. ஆகவே இதை போல வியாழன்கோள் என்ன செய்கின்றது? தனக்குள் இருபத்தி ஏழு நட்சத்திரம் உணர்வுகளை கவரக்கூடிய உபகோள் வைத்துள்ளது. அது இத்தகைய கார்த்திகை நட்சத்திரமோ வேறு நட்சத்திரத்தின் உணர்வு வந்தாலும் அதன் உணர்வின் எதிர்வொலிகளை தனக்குள் எடுத்து அது உணர்வாக எடுத்துக்கொள்கின்றது. அதில் வரும் உணர்வினை பங்கிட்டு வியாழன்கோளின் சுழற்சி ஆகும்போது அது கவர்ந்து அதற்குள் அந்த சுழற்சியின் வேகம் அதிகமாவது அது பூமியில் வெப்பம் அதிகமாகும். வெப்பம் அதிகமான பின் இந்த உணர்வின் தன்மை கவர்ந்து ஆவியாக மாற்றுகின்றது. ஆவியின் தன்மை இங்கே நீரின் பருவ பிடிப்பை இது அதிகமாக சனிக்கோளின் தன்மை எடுக்கப்படும் போது இதுவும் உறைந்து ஆவியாக மாறி மீண்டும் உறையும் தன்மை வருகின்றது. இன்று நாம் எலக்ட்ரிக் நிலைகள் வைத்துக் கொண்டால் ஒரு பொருளுடன் ஒரு பொருள் இணைக்கப்படும் போது வெப்பத்தால் ஒன்றை உருவாக்கவும் செய்கின்றது. அதே கரண்டை உருவாக்கி அதனுடைய நிலையில் வரும்போது நீரை உறையச் செய்யும் தன்மை வருகின்றது. இதெல்லாம் எதிலிருந்து வருகின்றது? இதே கரண்ட் தான் சூடாக்க முடிகின்றது. இதே போலதான் இருபத்தி ஏழு நட்சத்திரம் உபகோள்களை வைக்கும்போது அதை அமைதிப்படுத்தி உணர்வின் தன்மை உரப்பணியாக மாற்றும் வியாழங்கோளாக அமைகின்றது. இதே போலதான் இதை எடுத்து அதை மீண்டும் அது உமிழ்த்து உணர்வுகள் எல்லாம் கலவையாக சேர்த்து சூரியன் தனக்குள் கவரப்படும் போது புதன்கோள் எடுத்துக் கொள்ளுகின்றது. அந்த புதன்கோள் எடுத்தவொடனே இவையெல்லாம் உலோகத்தன்மை அடைகின்றது. அதிலிருந்து ஆவித்தன்மை வரும்போது சூரியனிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் தன் பாத ரசத்தால் மோதி வெப்பமாகி வெப்பமும் காந்தமும் உருவாக்குகின்றது. இதை விஷத்தை பிரித்து விடுகின்றது. வரும் வேகத்தில் தனக்குள் இருக்கும் அந்த பாத ரசத்திற்கு ஊடுருவி அதை சூரியன் தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வு கொண்டு உலகை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. இதை போலதான் நமது உயிர் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடல் உறுப்புகளில் செல்லுகிற இரத்தத்தில் கலந்து எந்தெந்த உடல்களில் எந்தெந்த உறுப்புகள் எடுத்துக்கொண்டதோ அந்த உறுப்புகள் இந்த இரத்தத்தில் கலந்து அந்த அணுக்கள் அதை எடுக்கின்றது. இவை அனைத்தும் கலந்து ஒவ்வொன்றும் வடிகட்டுகின்றது.
இன்று உதாரணமாக கிட்னி நீரை சுத்தகரி, அதை வந்து இரத்தத்தை சுத்தகரிக்கின்றது. அது சுத்தகரித்து நம்ம இரத்தங்களை செலுத்துகின்றது. இதில் வடிகட்டி இருதயத்திலிருந்து வந்து செல்லப்படும் போது இது ஒவ்வொரு உறுப்புகளையும் கலந்து கடைசியில் அது என்ன செய்கின்ற ஆசிட்டா மாறுகின்றது. ஆசிட்டின் உணர்வு வரப்படும் போது நம் உடலுள்ள நரம் மண்டலங்களுக்கு அது சேருகின்றது. அந்த நரம் மண்டலங்களுக்கு இந்த பசை எண்ணெய் பசை தேவை. சில மண்டலங்கள் இதை சேர்த்து கொண்ட பின் இப்படி எப்படி மோட்டார்களில் ஆயில் இன்ஜினை, அதாவது ஆயிலை கொண்டு பிரேக் போடுவதும் இதே போல் ஆயில் கொண்டு இயக்குவதும் போன்ற உணர்வு போல நமது இந்த உணர்வின் உணர்ச்சிகள் வரப்படும் போது இந்த கையை மடக்க வேண்டும் என்ற உணர்வை தூக்கிய பின் அந்த உணர்வின் தன்மை தன் ரத்தங்களில் அந்த நரம்புகளில் உள்ள ஆசிட் அழுத்தமான பின் ஆவியாக மாறுகின்றது. அப்போ ஒவ்வொரு பொருளும் மடங்குவதும் இயக்குவதுமாக மாறுகின்றது. இது எதை செய்கின்றது? நம் உணர்வுக்கொப்ப இந்த ஆசிட்டின் தன்மை கவ குறைந்திருந்தால் தண்டு மாத ஆய்விடுகின்றது. நம் கைகால் அங்கங்களை மடக்க முடிவதில்லை. ஆக இதே சமயத்தில் இதில் விஷயத்தின் தன்மை கொண்டால் மடக்கினால் வலிக்கின்றது. இதெல்லாம் எதை தருகின்றது? நாம் வேதனையின் உணர்வுகள் அதிகமாக சேர்க்கப்படும் போது இந்த வடிகட்டும் தன்மை இந்த கிட்னிக்கு இல்லாத போது அதன் தன்மை அடைகின்றது. நாம் சுவாசிக்கும் உணர்வுகள் எப்படி கேது எடுத்துக்கொள்கின்றதோ நமது பித்த சுரபி இதை எடுத்துக்கொள்கின்றது. கேது கோளின் உணர்வுகள் அது கலந்து வரப்படும் போது அவனுடைய கலவைகள் மற்றவரோடு சேர்க்கப்படும் போது ஒவ்வொரு பொருளும் உணர்ச்சிகளை தூண்டும். அந்த உணர்வுகளை இயக்கக்கூடிய சக்தி கேது கோளுக்கு உண்டு. இதே போலதான் நாம் எடுக்கும் விஷயத்தின் தன்மை பித்த சுரபிகள் எடுத்துக்கொள்கின்றது. அப்ப நாம் சாப்பிடும் ஆகாரங்களை ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி அங்கே இருக்கின்றது. அதிகமான விஷயத்தின் தன்மை அந்த பித்த சுரபியை இயக்கிவிட்டால் நமக்குள் மயக்கமும் வாந்தியும் வருகின்றது. ஆக அதற்கு தக்க உமிழ்த்து கொண்டு முதல் ஆகாரத்தை அதிகமாக சாப்பிடுகின்றோம், அதற்கு தக்க உமிழ்த்துகின்றது. சில நேரங்களில் சந்தர்ப்ப பேதத்தால் நம் ஆகாரத்தை குறைத்து விட்டால் பித்தம் அதிகமானால் அதற்குண்டான ஆகாரம் எல்லாம் வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கு, சாப்பிட முடியாது, வாந்தி வருகின்றது. ஏனென்றால் அதிகமாக சாப்பிட்டு அதன் உணர்வின் தன்மை பெறப்படும் போது இந்த உடல் உறுப்புகள் என்ன செய்கின்றது? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தவறு செய்யலை. ஆக நம் உணர்வின் தன்மை எடுத்துக்கொள்ளுகின்றது. சந்தர்ப்பத்தால் நாம் என்ன செய்கிறோம்? வேலை நிமித்தம் கொஞ்சம் நேரம் தள்ளி சாப்பிடலாம்னு நினைக்கிறோம். ஆனால் அளவா இருக்கக்கூடிய உணர்வு இது கலந்து விடுகின்றது. ஆனாலும் இதே அதற்குண்டான ஆகாரம் இல்லாத போது பித்த சுரபிகள் அதிகமாகி விடுகின்றது. அது அதிகமாக வந்த நிலை அதுக்கு தகுந்த மாதிரி பசி எடுக்குது. ஆனால் அதே சமயத்தில் சாப்பிடணும்னு இங்கே உமட்டலாக்கி வெளியில தள்ளுது. தப்பு யார் பண்ணது? நம்ம சந்தர்ப்பத்தில் அந்த நிலைகள் இருக்கும்போது செய்து முடிக்க வேண்டும் என்று என்றோம். அது பழக்கப்பட்டவருக்கு சிலருக்கு மாறிடலாம். பழக்கம் இல்லாதவர் வந்தால் என்ன செய்கின்றது? நுகரும் உணர்வு எதிலிருந்து இயக்குகின்றது? அவன் உயிரைப்பட்டு உணர்ச்சிகள் ரத்தத்தில் கலப்பது அந்த தேன்றாடு போல அந்த உணர்வுகள் ஒவ்வொரு அணுக்களும் மலமாகிறது. எப்படி பிரபஞ்சத்தில் அதன் அதன் உணர்வுகளை மின்னலாகும் போது அதன் வழி இது கவர்ந்து அதன் அதன் வளர்ச்சி ஆனாலும் இந்த கலவைகள் அனைத்தும் சூரியன் என்ன செய்கின்றது? ஒளிக்கட்டைகளாக மாற்றி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றது. இதே போலதான் நம் உடலுக்கு நம் உயிர் ஒரு சூரியன்.
ஆனால் பிரபஞ்சத்திற்கு சூரியன் ஒரு நட்சத்திரம். ஆக இந்த பிரபஞ்சத்தில் நம் உணர்வின் தன்மை பலர் போது உயிரானாலும் நாம் நட்சத்திரம்தான். இந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் எப்படி இயக்குகின்றது என்பதனை நாம் தெரிந்து கொண்டால் போதும். ஆகவே நாம் எதை கடவுளாக எண்ணுகின்றோம்? நாம் நுகர்ந்த உணர்வு எதுவோ அதன் வழி உறுப்புகள் வாழ்ந்து. உதாரணமாக புழுவாக இருக்கும் போது இரத்தங்கள் அதிகமாக இல்லை, நீர் சத்தின் அதிகமாக அதில் ஆசித்தை கொண்ட உணர்வுகளாகி புழுக்கள் இறங்கு இயங்குகின்றது. பின் இந்த உணர்வின் தன்மை சிறுக சிறுக வரப்படும் போது உணர்வின் தன்மை இதில் மாற்றப்பட்டு சிறிதளவு இரத்தம் உருவாகின்றது. இரத்தம் உருவாகும் உறுப்புகள் உருவான பின் தான் அந்த இரத்தத்தின் தன்மை புழுக்கள் இரத்தம் வர்றதை பார்க்குறீங்களா? ஆகவே இதன் உணர்வு தனக்குள் ஆகாரம் எடுத்த பின் இரத்தமாக மாற்றிடும் உறுப்புகள் உருவாகின்றது. இதை போல ஒவ்வொரு அணுக்களிலும் தான் எடுக்கும் உணர்வின் தன்மை உயிரிலே பட்டு இந்த உணர்வின் கலவைக்கு அணுக்களாகி அணுக்களின் தன்மை உறைவிடமாகி அதன் உணர்வின் தன்மை அதன் மலமாகி அந்த உறுப்புகளை உருவாக்குகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கையின் நியதிகள். இதுல எந்த கடவுள் நம்மை காப்பாற்றுகின்றான்? எந்த கடவுள் நம்மை இப்படி உருவாக்குகின்றான்? நம் உயிரே கடவுளாக இருக்கின்றது. நாம் நுகரும் உணர்வை உள் நின்று இயக்குகின்றது. அந்த உணர்ச்சியின் தன்மை நமக்குள் என்பது ஒரு அணுவின் தன்மை அடையப்போது அதுவும் கடவுளாகின்றது. உள் நின்று அந்த உணர்ச்சியின் நம்மை இயக்குகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை குணமாகும் போது அதன் உணர்வுக்கு அணுவாகி அந்த மலம் உறுப்புகளாகின்றது. ஆக இதை போன்ற நிலைகளை நாம் இயற்கை உண்மைகளைத்தான் ஞானிகள் கூறியுள்ளார். நாம் எப்படி இந்த பிரபஞ்சம் இருக்கின்றதோ இதை போல நம் உடலுக்கு உயிர் சூரியனாக இருக்கின்றது. அது நுகர்ந்த உணர்வு அது வரப்படும் போது இந்த உயிரை பற்றி உணர்வின் தன்மை நாம் உதாரணமாக இந்த சளியின் தன்மை நாம் சுவாச பைக்கு போகின்றது. நாம் இங்கே காற்றில் இருக்கிற எத்தனை அசுத்தங்களை நுகர்கின்றோம். இங்கே சளி என்ற நிலைகள் வருகின்றது. ஆக இந்த பெருமூளை இந்த சளி என்ற நிலையை வலுவழுப்பு உண்டாகின்றது. உள்ளுக்கு போனால் அது சிக்கி வடிகட்டுகின்றது. நீங்கள் அதாவது நீங்கள் தூசிகள் வரப்போகும்போது காரி துப்பி பாருங்க, அந்த சளியில் அந்த அழுக்குகள் இருக்கு. ஆக இதை போல நம்ம உறுப்புகளுக்கு சென்று தீமை நிலையில் அடுப்புல அந்த நிலையை அடைத்திடாது. நமது உடல் உறுப்புகள் என்ன செய்கின்றது? இதை போன்ற நாம் சுவாசிக்கும் போது நாம் கடினமான நிலையில் நான் சுவாசிக்கின்றேன் என்று உயர் அழுத்தத்தை கொடுத்தால் என்ன செய்யும்? இந்த அடுப்பை இதை பிளந்து நாம் சுவாசப்பைக்கு ரெப்புகின்றது. அங்கே வடிகட்ட தவறும் உணர்வுகளும் நாம் சுவாசப்பைகளை சேர்ந்தால் என்ன செய்யும்? அதில் அழுக்குகள் சேரும். நாளடைவில் இதனுடைய நிலைகள் இருமல் வரும். அதே அழுத்தத்தின் உணர்வு நாம் நரம் மண்டலங்களுக்கு ஒரு சரவான சரம் என்று சொல்வார்கள். உணர்வை அடக்கி நம்ம ரத்தங்களிலே அதாவது நம்ம நரம்புகளில் பார்த்து சொல்வார்கள். இந்த சரத்தை பொறுத்து பழகின உடல்ல பார்த்தோம்னா தம் கட்டி நரம்புகளை ஏற்றுவாங்க. ஆக பார்த்தா வீரியமா இருக்கும். ஆக இதை சரம் என்ற நிலையில் இந்த உணர்வின் தன்மை அறிய பயன்படுத்துவார்கள். அதே சமயத்தில் என்ன செய்து என்றால் அந்த நரம்புகளை சேர்த்து பூரம் பார்த்தோம்னா கடைசியில இவர் எடுத்து பழகி பாரு, நரம்பெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் குடையுதுன்னு சொல்லுவார். இதெல்லாம் இந்த சரத்தை போட்டு தனக்குள் கற்றுக்கொண்டேன் என்று பெருமை பேசுவார். சிறு அசுர உணர்வின் தன்மை வரப்படும் போது, அழுத்தத்தின் தன்மை வரும்போது வாய்வென்ற நிலை உருவாகும். வாய்வென்ற நிலைகள் உருவாகப்படும் போது தன் எண்ணத்தின் அழுத்தம் வரப்போகும்போது எப்படி இது நம்ம ஏரோப்ளைன் உணர்வின் அழுத்தத்தை ஆன பின் மற்றதோடு மோதப்படும் போது அந்த பிளைனை மெதுக்க செய்தோ, இதே போல மனதில் இந்த உணர்வின் தன்மை சில ஆவியின் உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வின் தன்மை அழுத்தமாகி இந்த உணர்வின் தன்மை பிறக்க செய்யும்போது அப்படியே ஒரு சம்மணம் கேட்டிருப்பார், மிதப்பார். இது பெரிய வித்தியா காட்டுவார். இந்த மாதிரி சில வேலைகளை செய்து பெரிய அற்புதத்தை கண்டேன் என்று அவர்கள் சொல்வார். சில பேர் சம்மணம் கேட்டேன்னு அப்படி மேலே வரணும் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆவிகளை பெறுவதற்கு ஒரு மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தின் தன்மை நுகரப்படும் அந்த உணர்வின் தன்மை அழுத்தமாகும் போது தன் உடலிருந்து வரக்கூடிய நிலைக்கு ரெண்டுக்கும் மாற்றமாகி தூக்கி நிறுத்தும். அப்ப இதே மாதிரி ஒன்றும் மிதக்கின்றார், பறக்கின்றார் என்ற நிலை வரும். அதே சமயத்தில் இதே போல பல அற்புதங்களும் செய்யலாம். இந்த உடலுக்குள் பல நிலைகள் செய்தாலும் நாம் எந்த உணர்வின் தன்மை சேர்த்து கொண்டோமோ இதையெல்லாம் விளைய வைத்து நமக்குள் இது வந்த பின் என்ன செய்யுது, இது உணர்வின் தன்மை ஆவின் தன்மை அடைய செய்யும். இன்னொரு உடலுக்குள் ஊடுருவி இதே தீமை செய்ய செய்யும். இதை போல வரிசைப்படுத்தி செல்லும். ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவர் தண்ணியில் விழுந்து இறந்து விட்டான் என்றால் கடைசி தண்ணியின் தன்மை குடித்தான். அந்த ஆவி இன்னொரு உடல்ல இருந்தால் இவன் தண்ணியை குடிச்சிருக்க மாட்டாங்க. உடலிருந்து வாயிலிருந்து தண்ணி குடம் குடமாக வரும். இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை அணுவாதுவோ இந்த காற்றிலிருந்து நுகர்ந்து அதே உணர்வின் செயலாக இயக்கும். இதெல்லாம் இயற்கை நிலைகள். ஆகவே நாம் மனிதனாக பிறந்த பின் இப்படி நம் உடல்ல இந்த உறுப்புகள் வைத்திய ரீதியிலும் சரி மற்ற எந்த நிலையும் இது கண்டுகொண்டு விஞ்ஞான அறிவால் பல நிலையை செய்கின்றன. ஆக விஞ்ஞான அறிவால் ஒரு தாவர இனம் விஷத்தை முறிக்கின்றது. ஆக ஒரு தாவர இனம் நல்ல உணர்வை ஊட்டுகின்றது. இதை போல கண்டு அதை கலவையாக்கி மருந்தாக கொடுக்கப்படும் போது நம் உடலில் உள்ள சில அணுக்களை மாற்றி அந்த இரத்தத்தில் கலந்த பின் நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அது நல்ல வீரியம் ஊட்டுகின்றது. அப்ப அதனுடைய உணர்வு மீண்டும் அதற்குள் சேர்த்து மாற்றிக்கொண்டே இருக்கலாம். நாம் வேதனை என்ற உணர்வை கண் கொண்டு பார்த்தால் அந்த உணர்வின் தன்மை நாம் எலும்புக்கு ஊர் வெனை என்ற வித்தாக்கி விடுகின்றது. இப்ப வயலில் களைகள் முளைத்தால் நீக்கினால் மீண்டும் களைகள் வருகின்றது. இதை போல நமது வாழ்க்கையில் தீமை என்ற உணர்வை உற்று பார்க்கும்போது அந்த வலிமை பெற்ற ஊர்வினை நம்மளுக்கு வித்தாக்கி விடுகின்றது. நீங்க வித்தாகப்படும் போது அதன் உணர்ச்சியை தூண்டி சுவாசிக்க நேரம் அந்த உணர்ச்சிக்கு அப்ப எண்ணங்கள் வருகின்றது. இந்த உணர்ச்சிகள் நம்ம ரத்தங்களில் கலக்கின்றது. கலந்து கொண்ட பின் மீண்டும் அந்த அணுக்களுக்கு சேர்த்து அந்த தீ வினைகளை விளைகின்றது. ஆனால் இது மாற்றுவதற்காக இன்று வைத்திய ரீதியில் என்ன செய்கின்றனர்?
இந்த இதைக்கு ரெண்டும் கலவையாகி உணவு வழி செலுத்த செல்கின்றனர். அதே சமயத்தில் அதுவே இன்ஜெக்ஷனாக மாற்றி இரத்தத்தில் கலக்க செய்கின்றனர். அப்ப இரத்தத்தில் கலக்க செய்யும் இதை மாற்றி அமைக்கின்றனர். ஆக நல்ல சத்துக்களாக நம் அணுக்களுக்கு கிடைக்க செய்கின்றன. அந்த ஊசியினுடைய நிலையில் அந்த மருந்திலை கல அந்த இரத்தத்தில் கலந்த அளவுக்கு தான் சிறிது நேரம் சரியாக இருக்கின்றது. அது இல்லை என்றால் மீண்டும் அதனுடைய வேலை அதிகமாகிவிடும். தீர்ந்து விட்டது என்று நாம் எண்ணலாம். இந்த உணர்வின் தன்மை மாற்றுவதிலும் சில காலம் கொடுத்த பின் இந்த விஷயத்தின் தன்மை மற்றதில் ஆக்கிரமித்து அது வேறொரு இது நோயமாக நோயாக வருகின்றது. பின் அந்த நோய்க்கு மாற்று கொடுத்து இந்த உடல் இருக்கிறதில் மாற்றிக்கொண்டே வர வேண்டியதுதான்.